சிட்லப்பாக்கம் ஏரிக்கரையில் ஆகாய தாமரைகளை அகற்றி வருகிறார்கள்.
கொஞ்சம் கொஞ்சமாக தருவாடா செந்திலா.
இந்த வண்டியில் ஏற்றி இதை காய வைப்பார்கள் என்று தெரிகிறது. காய வைத்த பிறகு எரிக்கலாம். இப்போது சில படகுகள், 3 படகுகள் இங்கே இந்த பணியில் ஈடுபட்டிருக்கின்றன.
நீ போர்த்தனாங்க
அங்க போ.
அங்கே அனுப்பிச்சு விட்டாங்க என்ன.
ஏன்
அந்த ஆள் பெரிய ஆள் அங்கே கூப்பிட்டுனாங்க. சூப்பராக இருக்குது.
இங்கே திரும்ப இருக்கு, இங்கே வேலையே கிடையாது.
ஒருவர் படகை ஓட்ட இன்னொருவர் எடுத்து போடுகின்றார்.
விடு.
எடுக்க எடுக்க வந்து கொண்டே இருக்கின்றது.
அப்படியே அப்படியே என்கிட்ட கொடு, என்கிட்ட கொடு, என்கிட்ட கொடு.
5000 ரூபா அங்குது. எதனா இருந்தால் கூட இருந்தால் வெடிச்சு போயிட்டு
இப்போது ஓட்டுபவரும் கொஞ்சம் எடுத்து போடுகின்றார்.
ஏன்னா ஒரு கத்தி எடுத்து அங்கே போய் சும்மா போட முறை வெட்டிங்கடா போ.
அங்கே இருந்தால் இங்கே அனுப்பிச்சு விட்டாங்க.
இந்த பகுதி முழுவதும் ஏராளமாக வளர்ந்திருக்கின்றன. கடந்த ஒரு வார காலமாக இவ்வாறு எடுத்து வருகின்றார்கள். ஒருவர் தண்ணீரில் இறங்கி எடுத்து
அப்படிலாம் அங்கே வலிச்சுனா போட்டு
உள்ள
போடுகின்றார்.
போ.
உள்ள போயிரு, உள்ள போயிரு. ஒரு ஆள்
உள்ள போ, வலிச்சுனா போடு.
அவருடைய
வலிச்சு
வலிச்சு விட்டா நாங்கள்
மார்பளவுக்கு தண்ணீர் இருக்கின்றது.
காலைல நான் உள்ள
போடு அப்படியே சுத்து
இந்த பகுதி முழுவதும் ஏராளமாக இருக்கின்றது. சிலர் இறங்கியும் எடுக்கின்றார்கள்.
எல்லாரும் போனே இப்படி அப்படியே பிடிச்சி பிடிச்சின்னு வா.
ஒருத்தர் கூட புடி, ஒருத்தர் கூட புடி.
கூட வா செந்தில.
இல்ல இல்ல சந்திரா, நீ விட்டுரு, நீ விட்டுரு, நான் பாத்துக்கிறேன். நீ விடு, நீ விடு.
பார்த்து பார்த்துப்பா, பார்த்துப்பா.
வழுக்குது, வழுக்குது. செருப்பு கைட்டுனா அடிபட்டு.
செருப்பு கட்டிடுறா, பாத்ரூம்ல செருப்பு போட்டுக்கணும்டா. செருப்பு கட்டிதா தம்பி?
இது எவ்வளோ காலத்துக்கு ஒரு முறை இது மாதிரி வளருது தெரியுமா?
அது அண்ணங்கிறார் சார் அங்கே.
ஆ,
அது காய் வேஸ்ட்டு அவர் தான் அண்ணன்.
ஆமாம் ஆமாம்.
காட்டு.
ஃப்ரண்டில் தூக்கி அடிமாம்மா. இப்போ வண்டி ஓட்டுறதுக்கு இப்போ ஓட்டணுமாப்பா? வண்டி யார் இப்போ ஓட்டுறது?
சந்திரா ஓட்ட மாட்டா போல. கை கை நவுறு நவுறு நவுறு.
ரேட்டடிங்க.
இதுக்கு மிஷின் கூட இருக்குல்ல, அது மாதிரி அள்ளுறதுக்கு.
மிஷின் இல்லை சார், மிஷின்லாம் கிடையாது.
ஆ,
பில்லுக்கு தான் மிஷின் இது பண்ணுவாங்க, மிஷினில் கிடையாது.
இப்போ நீங்கள் அரசு சார்பாக செய்யலையா இதை?
அதான் அண்ணா அவர் சொன்னார்,
சார் எங்களுக்கு எதுக்கு சார் ஓனர் நிற்கிறாரு பாருங்க, அவர் தான்.
ஓஹோ.
அண்ணன் தான்.
இப்போது ஒரு படகு முழுவதும் ஆகாய தாமரைகளை எடுத்துக்கொண்டு அவர்கள் கரை நோக்கி சென்று கொண்டிருக்கின்றார்கள். இன்னொரு படகில் கொஞ்சம் எடுத்து போட்டு கொண்டிருக்கின்றார்கள்.
அவர் ஒரு வாரமாக செஞ்சுக்கிறோம்.
ஆஹா.
இந்த பக்கம்லாம் பிடிச்சாச்சு, இந்த பக்கம் தான் போகணும் இப்போ.
ஆ, இது ஒரு துடுப்பு இருக்கின்றது. அவர்கள் கையில் அருவாள் வைத்து வெட்டி எடுக்கின்றார்கள். இப்போ இங்கே ஒருவர் ஆகாய தாமரைகளை அறுத்து அகற்றி கொண்டிருக்கின்றார்.
ஐயா வணக்கம், உங்கள் பேர்?
என் பேர் தனசேகர்.
இப்போ இதெல்லாம் யார் சொல்லி செய்கிறீங்க இதெல்லாம்?
மாவட்டம் சொல்லி செய்கிறோம்.
அதாவது அதிமுகலையா?
அதிமுக மாவட்டம் சொல்லி.
சரி, இதெல்லாம் அரசாங்கம் தானே செய்யணும் இல்லையா?
இல்லை, இந்த ஏரி வந்து க்ளீன் பண்ணி கொடுக்குறாரு மாவட்டம்.
க்ளீன் பண்ணி கொடுக்குறாரு.
அவரு சார்பாக க்ளீன் பண்ணி தருவார்.
அவருடைய சொந்த விருப்பத்தின்படி அவர் செய்கிறாரா?
அவரு
ஆஹா. யாரும் சொல்லி செய்யலை, அவங்களா எந்த எடுத்து செய்கிறது தான்.
அவங்களும் எடுத்து சார். அவரு புருஷோத்தண்ணன் கவுன்சிலர்.
chitlapakkam rajendran புருஷோத்தமனா கவுன்சிலர்.
ஆமாம், அவர் கவுன்சிலர். அவரும் அதிமுக கவுன்சிலர்.
ஆஹா. ஸோ ஏன்னா இதை கட்டுனது அவங்க முதன்மையாக இருந்தாங்க கட்டும்போது இல்லையா? அவங்க ஆட்சியில் தான் இதை திறந்தாங்க.
ஆமாம் ஆமாம்,
அந்த அடிப்படையில் இப்போ க்ளீன் பண்ணுறதுலேயும் அவங்க ஆர்வமாக இருக்காங்க.
ஆர்வமாக.
ஏரி நாள்னு கூட ஏதோ ஒன்று போட்டிருந்தாங்கன்னு நினைக்கிறேன். ஏரி திறந்த நாள் வந்து ஏதோ ஏரி நாள்னு போட்டிருந்தாங்க. ஸோ இப்போ நீங்கள் நேரடியாக இறங்கி ஆகாய தாமரையெல்லாம் அகற்றுறீங்க இல்லையா? இப்போ அதுக்கு பிடுங்கினாலே வந்துடுமா, இல்லை நீங்கள் கத்தி வச்சு அறுக்கணுமா?
அருவா வச்சு இறக்குறோம் சார்.
ஏன் பிடுங்கினா வராதா?
புடுங்குனா அது புடுங்கினாலும் வரும், அடியில் அறுத்தா தான் அது கொஞ்சம் இதுவாக இருக்கும், ஃபுல்லாக வரும்.
ஃபுல்லாக வரும். ஆ,
நம்ம மேலாட்டம் மேலேயே போயிடும், திருப்பி வளர்ந்து வரும் அது மறுபடியும்.
வளர்ந்துருமா? ஓஹோ. அப்போ நீங்கள் இப்போ இறங்குனா அங்கே ஒருத்தர் பார்த்தேன் ஒரு மார்பளவு கழுத்தளவு தண்ணி இருக்க மாதிரி இருக்குது.
அது நாங்கள் இறங்கி நீச்சல்லாம் தெரியும், நாங்கள் இறங்கி சுற்றுவோம்.
இறங்கி அறுத்துருவீங்களா? எவ்வளோ வேலை இருக்குது? ரொம்ப கஷ்டமாக இருக்கா எப்படி?
கஷ்டமான வேலை தான் சார், தண்ணியில் இறங்கி சேர்த்து.
ஆ, கீழே ஏதாவது முள் கல்லுலாம் இருக்குதா?
இல்லை, எல்லாமே சுத்தம் பண்ணின்னு தான் வரோம். ஏற்கனவே சுத்தம் பண்ணார், இதோட ரெண்டாவது ட்ரிப்பு சுத்தம் பண்ணுறாரு.
சரி, ஏன்னா கால் வைக்கிற இடத்துல ஒன்றும் இருக்கக்கூடாதுல்ல, அது மாதிரி ஒன்றும்
ஆமாம், ஒன்றும் இல்லை. இருந்தாலும் ஒன்று ரெண்டு இருந்தாலும் எடுத்து போட்டுப்போம்.
போட்டுருவீங்க.
ரெண்டாவது முறை சுத்தம் பண்ணுறாரு.
சரி.
ஏற்கனவே ஒரு 3-4 வருஷத்துக்கு முன்னாடி நம்ம மாவட்ட ஐயா தான் க்ளீன் பண்ணார்.
ஆ, chitlapakkam rajendran.
ஆமாம், அந்த ஐயா தான் க்ளீன்.
சரி சரி. இப்போது இதை ஏன் அகற்றணும்? இதை இப்படியே விட்டால் என்ன ஆகும்?
ஏரி ஃபுல்லாக பரவிடும், மறுபடியும் தண்ணி கெட ஆரம்பிச்சிடும்.
ஆ,
இது க்ளீன் பண்ணும்போது நல்லா சுத்தமாக இருக்கும் தண்ணி.
ஏன்னா தண்ணியெல்லாம் இதே இருந்து சாப்பிட்டுடும், மற்றதுக்கு எதுவும் தண்ணி கிடைக்காதா?
இல்லை, தண்ணி க்ளீன் பண்ணால் ஏரி க்ளீனாக இருக்குல்ல, நம்ம நீட்டாக தெரியுதுல்ல.
க்ளீனாக இருக்கும்.
இப்போ அங்கெல்லாம் க்ளீன் பண்ணி வந்தோம், எவ்வளோ நீட்டாக இருக்குது பாருங்க, அழகா.
ஆ ஆ, ஆமாம்.
இந்த சைடு வந்து இதையும் க்ளீன் பண்ணும்போது நீட்டாக அழகாக இருக்கும்.
ஆ ஆ ஆ. எவ்வளோ நாள் எடுக்கும்னு நினைக்கிறீங்க இது?
நாங்கள் செஞ்சு நிற்கிறோம் 4-5 நாளாக.
ஆ,
நாளைக்குள்ளே முடிச்சு தருவோம்.
முழுக்க ஏரியும் முடிச்சிருவீங்களா?
ஒரு 2-3 நாளில் முடிச்சு தருவோம்னு சொல்லிக்கிறோம்.
முழு ஏரியும் முடிச்சிருவீங்க.
3
இதெல்லாம் எடுத்து கொண்டு போய் எங்கே போடுவாங்க?
குப்பை எங்கே இறக்குறோமோ அந்த இடத்துல இறக்கிடுறோம்.
ஆ,
குப்பை எந்த இடத்துல போட்டு போய் போடுறாங்களோ அந்த இடத்துல இறக்கிறோம்.
சரி, அவங்க காய வச்சு எதாவது பண்ணணும் அவங்க.
ஆமாம், குட்டி எண்ணெய் வச்சு எடுத்துன்னு போயிடுறாங்க.
ஆ,
எடுத்துன்னு போயிட்டு அது குப்பை எங்கே போடுறோமோ அதே இடத்துல இறக்கிடுறோம். அங்கத்துக்கும் ஆள் 5 ஆள் இருக்கிறாங்க.
ஸோ இது எல்லாமே வந்து தனி செலவு தான். இப்போ வேலை செய்கிறதுக்கு, எடுத்து கொண்டு போய் போடுறதுக்கு எல்லாம் இது மாதிரி.
ஆமாம்,
ஆனால் திரும்ப திரும்பி வளர்ந்துட்டுருக்கே, அதுக்கு என்ன பண்ணுறது?
2 வருஷத்துக்கு ஒரு முறை ஐயா க்ளீன் பண்ணின்னு தான் இருக்கிறாரு.
அப்படியா? சுத்தமாக வராமல் பண்ண முடியாதா?
அவரோட சொந்த
சுத்தமாக வராமல் பண்ண முடியாதா?
அது செடியில் மருந்து அடிக்கக்கூடாதுல்ல, தண்ணி வேஸ்ட் ஆகும்ல, மீனுங்கெல்லாம் வேரோட தான் சார் ஐயா முடிஞ்சளவுக்கு நாங்கள் பிடிங்கின்னு தான் வரோம்.
ஆ, வேரோடு எடுக்க முடியாதா? சரி, ஆனாலும் வந்துட்டுருக்கு.
ஆனாலும் அது வளர்ந்து இயற்கையில் அது வளர்ந்து வந்துன்னு தான் இருக்கும். இயற்கையை ஒன்றும் பண்ணுவேன்.
ஆ ஆ சரி சரி சரி.
நம்ம ஐயா வந்து அடிக்கடி க்ளீன் பண்ணின்னு தான் இருக்கிறாரு.
ஆ ஆ ஆ
2 வருஷத்துக்கு ஒரு முறை க்ளீன் பண்ணின்னு தான் இருக்கிறாரு.
சரி சரி. நல்ல முயற்சி, வாழ்த்துக்கள், நன்றி. வாழ்க வாழ்க.